இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கதைக்கு நான் கேரண்டி. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? மலர் மிகுந்த மனக்கவலையில் இருந்தாள். இது போன்ற சூழ்நிலை வரும் என்று அவள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. குடிசையில் வாழ்ந்தாலும் காளியப்பன் அவளை கௌரவமாகவே வைத்திருந்தான். ஆட்டோ ஓட்டி வரும் வருமானத்தை அப்படியே கையில் கொடுத்து விடுவான். கட்டிய புடவையோடு அவளை அழைத்து வந்து நாளிலிருந்து எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டான். முரடன்தான் என்றாலும் பாசமும் அதிகம்தான். அவளும் அவன் மீது உயிரையே வைத்திருந்தாள். இருவர் அன்பின் சின்னமாக பிறந்த குழந்தை தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தது. குழந்தையின் மீது காளியப்பனுக்கு கொள்ளை பிரியம். அத்தனை ஆசையாக குழந்தையை கொஞ்சுவான். மலர், நம்ம புள்ள பெரிய ஆளாக வரணும், அதுக்கு அவனை நல்லா படிக்க வைக்கணும், கூடுதலாக உழைச்சி பணம் சேர்க்கணும், நைட்லேயும் சவாரி கிடைச்சா போலாம்னு இருக்கேன் மலரு. இப்பத்திலிருந்து சேர்த்தாதானே பெரிய ஸ்கூலில் சேர்க்க முடியும். படித்து முடித்து பெரிய ஆளாக ஜம்முன்னு வெள்ளை சக்கா ஃபேண்ட் போட்டுக்கிட்டு வந்து நிற்கணும். இந்த சேரியே என்னுடைய மகனை பார்த்து அசந்து போயிடணும். நம்ம தரித்திர பொழைப்பு நம்மோட முடிஞ்சிடணும் மலரு. பிள்ளையாவது நல்லா படித்து நாலு பேர் மெச்ச வாழணும். எத்தனை கனவு கண்டிருப்பான். அத்தனையும் இன்று தவிடுபடியாகிவிட்டதே. யார் கண்பட்டதோ தெரியவில்லை. சாதாரண ஜுரம் என்று வீட்டுக்கு வந்து படுத்தவன் மூன்று மாதத்துக்கு மேலாகியும் எழுந்திருக்கவே இல்லை. ஏதோ விஷ ஜுரம் என்றார்கள். ஒரு பக்கம் கையும் காலும் மரத்து கிடக்கிறது. அரசாங்க மருத்துவமனையில் மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். நாள் பட்டா தானா சரியாயிடும், ஆனால் நடக்க மாசக்கணக்கில் ஆகலாம், கவனமாக பார்த்துக்கோங்க என்றனர். அப்படியும் மலர் விட்டுவிடவில்லை. முடிந்தவரை எத்தனையோ வைத்தியம் செய்து கொண்டுதான் இருந்தாள். வாரந்தோறும் மருத்துவர் வந்து சென்றபடி இருக்கிறார். விதவிதமாக தைலங்களும் பூசி பார்த்தாயிற்று, ஒன்றும் பயனில்லை. காதில் மூக்கில் இருந்ததையெல்லாம் வித்தாயிற்று. பெரிய பாத்திரங்கள் கூட வீட்டை விட்டு அடகு கடைக்கு சென்று விட்டன. அக்கம் பக்கம் வாங்கிய கைமாறும் பத்தவில்லை. இனி கை கொடுப்பார் யாரும் இல்லை. சோற்றுக்கே கஷ்ட ஜீவனம். பக்கத்தில் உள்ளோர் தயவால் கால் வயிறு நிரம்பிக் கொண்டிருக்கிறது. அவர்களும் அன்றாடங்காய்ச்சிகள் தானே. எத்தனை நாள் அவர்களால் இந்த குடும்பத்துக்கு உதவ முடியும்? காளியப்பனையும் குழந்தையும் கவனிக்கவே மலருக்கு முடியவில்லை. அதனால் கூலி வேலைக்கு செல்லவும் அவளால் இயலவில்லை. இருந்தாலும் கணவனை காப்பாற்ற போராடி கொண்டுதான் இருந்தாள் மலர். நேற்று வழக்கம் போல காளியப்பனை பரிசோதிக்க வந்த மருத்துவர் புதிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். இதோ பாருமா, இவரோட கையையும் காலையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர சிறப்பு மருந்தை ஊசி மூலமாக செலுத்தி பார்க்கலாம்னு இருக்கேன். அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். உன்னால் பணத்தை புரட்ட முடியும்னா சொல்லு, நாளைக்கே ஊசியை போட நான் தயார். ஒரு வாரத்திலேயே இவர் இயல்பு நிலைமைக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கு. வேண்டாம் மலரு, எனக்காக நீ பட்ட பாடு போதும். எனக்கு இனிமே எந்த வைத்தியமும் வேண்டாம். நான் போனாலும் பரவாயில்லை, பிள்ளையை நல்லபடியாக காப்பாத்து என்ற காளியப்பனின் பேச்சு மலரின் செவிகளுக்கு செல்லவில்லை. மருத்துவர் கூறிய வார்த்தைகளே மலரின் உள்ளத்தில் எதிரொலித்து கொண்டிருந்தது. ஐயாயிரம் ரூபாய் பணத்துக்கு அவள் எங்கே போவாள்? பணம் கிடைத்தால் காளியப்பன் குணமடைய வாய்ப்பிருக்கிறது. அந்த நேரம் தேவி கையில் தட்டோடு வந்தாள். இந்த மலரு, நாலஞ்சு இட்லி கொண்டாந்திருக்கேன், நீயும் சாப்பிடு, அவருக்கும் ஏதாச்சும் கொடு. புள்ளைய பாரு, மெலிஞ்சு போய் நோஞ்சா நாட்டம் கிடக்கிறான். நீ ஏதாச்சும் சாப்பிட்டாதானே குழந்தை உசுரோடு இருக்கும். டாக்டர் சொன்னதை நானும் கேட்டேன். கொஞ்சம் வெளியே வா மலரு, உங்கள்கிட்ட பேசணும்.
வலிந்து மலரை தன்னுடைய குடிசைக்கு அழைத்து சென்றாள் தேவி. தப்பா நினைக்காத மலரு, உன்னுடைய பிரச்சனைக்கு என்கிட்ட தீர்வு இருக்கு. நாளைக்கே அஞ்சாயிரம் கிடைக்க வழி இருக்கு. ஆனால் அதுக்கு நீ என்று மேலே சொல்ல முடியாமல் திணறினாள் தேவி. சொல்லு தேவி, எதுவாக இருந்தாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். பணம் கிடைச்சா போதும். மலர், உன்னையே நீ இழந்தாதான் பணம் கிடைக்கும். தப்புதான், ஆனால் வேற வழி இல்லை. இதோ ரெண்டு பிள்ளைங்களை எனக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாமல் ஓடி போயிட்டான் என்னுடைய புருஷன். அதுக்கப்புறம் நான் எப்படி வாழ்க்கையை ஓட்டுறேன் தெரியுமா? கூலி வேலைக்கு போயா? இல்லை இல்லை, பகலை இரவாக்கி படுத்துட்டு வரேன். வேலை கொடுக்க தயங்கினவன் எவனும் படுக்க தயங்கவே இல்லை. உடம்பு நாறி போனாலும் மனசு மறுத்து போனாலும் துணிஞ்சு படுக்கிறேன். எல்லாம் இந்த பிள்ளைங்க மூஞ்சிக்காக. அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து போறவனோட தொடர்பு இருக்குன்னு இந்த ஊரே பேசுதே. அவன் என்னுடைய கள்ளக்காதலன் இல்லை மலரு, புரோக்கர். கிராக்கி பிடிச்சி கொடுப்பான். இப்போ கூட நல்ல கிராக்கி வந்திருக்குன்னு சொன்னான். என்னால் மூணு நாளைக்கு எங்கேயும் போக முடியாது. பெரிய இடமாம், சுளையா அஞ்சாயிரம் கிடைக்குமாம். ஒரு ராத்திரி அவனோட போனா போதும், பணத்தோட வந்துடலாம். உன்னை தப்பு செய்ய தூண்டல மலரு, பணத்துக்கு வழி சொல்லியிருக்கேன். நல்லா யோசி. சம்மதம்னா பத்து மணிக்கு மேலே புறப்பட தயாராயிரு. குழந்தையையும் காளியண்ணனையும் நான் பார்த்துக்கிறேன். விடிஞ்சதும் திரும்பிடலாம். யாருக்கும் எதுவும் தெரியாது. இனிமே நீதான் முடிவெடுக்கணும் மலரு. தேவி சொல்லிவிட்டால் மலர்தான் குழம்பி தவிக்கிறாள். கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்வதா? கேவலம் உடலை விற்று கணவனை காப்பாற்றப் போகிறாளா? மனம் ஒப்ப மறுக்கிறது. இன்னொரு பக்கம் கணவனை காப்பாற்ற வேண்டும் என்று மனம் துடிக்கிறது. நடப்பது நடக்கட்டும், கணவன் காளியப்பன் எழுந்து நடமாட வேண்டும். மனதை கல்லாக்கி கொண்டு துணிந்து முடிவெடுத்து விட்டாள் மலர். இரவு ஒன்பது மணிக்கு உணவோடு காளியப்பனுக்கு உரிய மருந்து மாத்திரைகளை கொடுத்து விட்டாள். காளியப்பன் உறங்க ஆரம்பித்ததும் குழந்தைக்கு பாலூட்டி தூளியில் போட்டு தாளாட்டினாள். குழந்தை கண்களை மூடியதும் சத்தமின்றி கதவை தாளிட்டு வெளியே வந்தாள். தேவி காத்து கொண்டிருந்தாள். மலர், தெருமுனையில புரோக்கர் ஆட்டோவோட காத்துக்கிட்டு இருக்கான். வேலை முடிஞ்சதும் தெருமுனையில கொண்டாந்து விட்டுடுவான். போயிட்டு வா மலரு, நீ வர்ற வரைக்கும் நான் குடிசைக்கு வெளியே படுத்துக்கிறேன். குழந்தை அழுதா நான் பார்த்துக்கிறேன் என்று தேவி சொல்லவும் சரி என்று தலையாட்டியபடியே கண்ணீரை மறைத்தபடி இருளில் நடந்தாள் மலர். பணம் இருப்பவனின் காமப்பசிக்கு இரவோடு இரவாக இரையானால் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. பொழுதும் விடிந்து விட்டது. உடலை பறிகொடுத்து உள்ளம் நடுங்க குற்ற உணர்வோடு திரும்பி வந்துவிட்டாள் மலர். கையில் இருந்த பணத்தை பார்க்கவே அருவருப்பாக இருந்தது. தேவியை எழுப்பி அவளுடைய குடிசைக்கு அனுப்பிவிட்டு பச்சை தண்ணீரை மொண்டு தலையில் ஊற்றிக்கொண்டு ஈரப்புடவையுடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். நல்லவேளை குழந்தையும் கணவனும் விழிக்கவில்லை. உடலை விட்டு உயிர் பிரிந்ததை போன்ற வேதனையில் துடித்தாள் மலர். காளியப்பனுக்கு சரியானதும் உண்மையை சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விலகிவிட வேண்டும், கரைப்பட்ட உடலோடு அவனோடு இணைந்து வாழ முடியாது என்று நினைத்தாள் மலர். இப்படியே நாட்கள் நகர்ந்தன. காளியப்பனுக்கு போடப்பட்ட ஊசி நன்றாகவே வேலை செய்தது. காளி மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். மருந்தும் மலரின் கவனிப்பும் அவனை தேற்றி இருந்தது. மீண்டும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். இப்போது மலர்தான் நோய்ப்படுக்கையில் விழுந்தவளைப் போல மெலிந்து கொண்டிருந்தாள். அவளுடைய முகத்தில் புன்னகை இல்லை, இதயத்தில் அமைதியும் இல்லை. புருஷனுக்காக தானே இந்த தப்பை செஞ்ச மலர், எதுக்காக உன்னையே நீ வருத்திக்கிற? நடந்ததை கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு மலர் என தேவி கூறிய சமாதானத்தை மலர் ஏற்கவில்லை. நான் செஞ்சது நம்பிக்கை துரோகம், உண்மையை அவர்கிட்ட சொல்லத்தான் போறேன், எந்த தண்டனையும் ஏற்க தயாராயிருக்கேன் என்றவனுடைய குரலில் உறுதி தெரிந்தது.
அன்று இரவு பௌர்ணமி நிலவின் ஒளி வீசி கொண்டிருந்தது. வேலைக்கு சென்று திரும்பிய காளியப்பன் கை நிறைய மல்லிகைப்பூவும் அல்வாவும் குழந்தைக்கு சத்துமாவு கஞ்சியும் வாங்கி வந்திருந்தான். சுரத்தே இல்லாமல் மலர் அவற்றை வாங்கி ஓரமாக வைத்தாள். கண்களில் ஆசையோடு அவளை நெருங்கினான் காளி. அவளோ விலகி சென்றாள். அவன் பற்றி இழுத்து முத்தமிட்டான். என்ன மலரு, எம்புட்டு நாளாச்சு, ஏன் விலகி போற என கேட்டவாறே அவளை பற்றி அணைத்தான். உடல் பதற அவனை பிடியிலிருந்து விலக முயற்சித்தாள் மலர். கேள்விக்குறியோடு அவளை பார்த்தான். அவளால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. தப்பு நடந்து போச்சியா, உனக்கு உடம்பு சரியாகிறதுக்காக நான் சோரம் போயிட்டேன். உன்னை காப்பாத்தின என்னால் மானத்தை காப்பாற்றிக்க முடியல. எச்சில் பட்ட உடம்போட உன் கூட வாழ விரும்பல. என்னை விட்டுடு, நான் எங்கேயாச்சும் போறேன். இல்லை உன் கையால் வெட்டி போட்டாலும் சரிதான். இந்த பாவிக்கு தண்டனை கொடியா என மனதில் உள்ளதையெல்லாம் கொட்டியவள் கைகளால் முகத்தை அரைந்தபடி கதறினாள் மலர். அவளுடைய இரண்டு கைகளையும் ஆதரவாய் பற்றி கொண்டான் காளி. நடந்தது எனக்கு தெரியும் மலர். நீயும் தேவியும் பேசினதை நான் தற்செயலாக கேட்டேன். முதல்ல ஆத்திரம் வந்தது. அப்புறம் உன்னுடைய நிலைமையை யோசிச்சு பார்த்தேன். புருஷனை காப்பாற்ற தவறான வழியை தேர்ந்தெடுத்தாலும் என் மேலே இருக்கிற அன்புதானே உன்னை இந்த தப்பு செய்ய வச்சது. எனக்காக தானே விருப்பம் இல்லாமல் சோரம் போனேன். கற்புங்கிறது வெறும் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, மனசுதான் முக்கியம். உன்னுடைய உடம்பு வேணும்னா கரைப்பட்டு இருக்கலாம், ஆனால் மனசு சொக்க தங்கம். என்னைக்குமே அதுதான் எனக்கு சொந்தம். உன்னுடைய மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் எதையும் கேட்கல. நீ இல்லைனா நான் வாழ்கிறதே அர்த்தம் இல்லை. எனக்காக, நம்ம குழந்தைக்காக நடந்ததை மறந்து நீ புதிய வாழ்க்கையை வாழத்தான் வேணும். சரினா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், இல்லைனா ரெண்டு பேரும் சேர்ந்தே செத்திடலாம். நீ எந்த முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம்தான் என்ற காளி தன்னுடைய கைகளை நீட்ட ஆதரவாய் ஓடி வந்து பற்றி கொண்டாள் மலர். காளியப்பனுடைய விரல்கள் மலரின் கண்ணீரை துடைக்க சத்தமில்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கியிருந்தது. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை பற்றி கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.